கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இப்போ ஒரு வசனம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு பாடல் நம்ம பாடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி கூட உங்களுக்கு மிக ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனோடு நீங்கள் ஐக்கியப்படுவதற்கு ஏதுவாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேசிக்கிற நல்ல பிதாவே, என் நன்றியோடு துதிக்கிறோம். எங்களோடு பேசுங்கப்பா. நன்றி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரே வல்ல தேவனே ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரே வல்ல தேவனே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். பாவத்தை ஜெயிக்க பரிசுத்தமாய் வாழ துணை நிற்பவரே ஸ்தோத்திரம். பாவத்தை ஜெயிக்க பரிசுத்தமாய் வாழ துணை நிற்பவரே ஸ்தோத்திரம். இரத்தத்தால் கழுவி இனால் அணைத்து அரவணைப்பவரே ஸ்தோத்திரம். இரத்தத்தால் கழுவி ஆவியினால் அனுப்பி அரவணைப்பவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். ஆமென். தேவன் நமக்கு துணையாக இருக்கின்றார். தலைப்பு என்ன கொடுத்திருக்கு அப்படின்னா, என் தலையை கூட கழுவ வேண்டும். யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்பது பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவான் பதிமூன்று ஒன்பது பத்து.
அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல, என் கைகளையும் என் தலையையும் கூட கழுவ வேண்டும் என்றான்.
அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல, என் கைகளையும் என் தலையும் கூட கழுவ வேண்டும் என்றான். அருமையானவர்களே, ஏசப்பா வந்து தன்னுடைய சீடர்கள் பஸ்கா பண்டிகை ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் போது பன்னிரெண்டு சீடர்களையும் கூட வைத்திருக்கின்றார். வைத்து அவர் வந்து சீடர்களுடைய கால்களை எல்லாம் கழுவுகின்றார். தன்னுடைய இடுப்பில் ஒரு சேலை கட்டியிருந்தார். அந்த சேலை வச்சு எல்லாம் கழுவுனார். அப்போ சீமோன் பேதுருக்கிட்ட கழுவ வாரார் ஆண்டவர். ஒரு பாத்திரத்தில் தண்ணி, அந்த அதில் அந்த பாத்திரத்து தண்ணிக்குள்ளே சீடருடைய சீமோனுடைய ரெண்டு கால்களையும் வைக்கின்றார். காலை கழுவுகின்றார். நான் பணகுடி இந்த ஊருக்கு போயிருந்தேன். அந்த பணகுடி ஊரில் ஒரு சர்வீஸில் மெசேஜ் கொடுக்க போயிருந்தேன். அப்போ செய்திலாம் கொடுத்து முடித்த உடனே திருவிருந்து நடக்க ஆரம்பிச்சுது. அப்போது திருவிருந்துக்குரிய ஆராதனைகள் முடிந்த உடனே இரண்டு இரண்டு பேராக பின்னாலே போனார்கள். நான் ஆலயத்தில் கொஞ்சம் முன்பகுதியில் உட்காந்துருந்தேன். ரெண்டு ரெண்டு பேராக எந்திரிச்சு போயிட்டு போயிட்டு வந்தாங்க.
எங்கே போயிட்டு வராங்க இவங்க, பின்னால் ரெண்டு பேர் ரெண்டு பேராக ரெண்டு பேராக போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னை அங்கே கூப்பிட்டுருந்தாங்களே, அந்த அவங்ககிட்ட போனேன். போய் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். அப்போது அவங்க வந்து யோவான் பதிமூன்றாவது அதிகாரத்தில் ஏசப்பா வந்து தன்னுடைய சீடரின் கால்களை கழுவுனாங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் ஒருத்தர் காலை ஒருத்தர் கழுவணும், அதுக்கு பிறகு அவர் இன்னும் அவருடைய காலை கழுவணும், ஆக ரெண்டு ரெண்டு பேராக போய் கழுவ வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நான் யோசித்தேன் என்ன அப்படி அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு எல்லாருமே அப்படி போனாங்க. முதல்ல லேடிஸ் போய் கழுவிட்டு வந்தாங்க, அப்புறம் ஜென்ஸு போய் கழுவிட்டு வந்தாங்க. அப்போ நானும் பார்த்தேன், நம்ம மட்டும் இப்படி உட்காந்துருக்கோம், சரி போகலாம் அப்படின்ட்டு சர்ச்சில் பின்னால் போனேன். அங்கே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து ஒரு பலகை அங்கே வைத்திருந்தார்கள். ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டூல் அங்கே இருந்துச்சு, ஒரு பெரிய பாத்திரம், அதில் தண்ணி இருந்தது. அப்போது அந்த பாஸ்டருடைய அம்மா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னாங்க. சரி வாங்க அப்படின்னேன். அப்போ என்னை உட்கார சொன்னாங்க. நான் சேர் போட்டிருக்காங்க, சேரில் உட்கார்ந்தேன். அந்த பெரிய பாத்திரத்தில் தண்ணியில் உள்ள ஸ்டூலில் என்ன என்னுடைய இரண்டு கால்களையும் வைக்க சொன்னார்கள். இரண்டு கால்களையும் வைத்தேன். அவர்கள் என்னுடைய கால்களை அந்த நம்முடைய மேலே கெண்டைக்கால் தசை இருக்குலா முட்டுக்கு கீழே, அது வரைக்கும் அவர்கள் என்னுடைய கால்களை கழுவினார்கள். நல்லா கழுவுறாங்க. ரெண்டு காலையும் கழுவிட்டு பக்கத்தில் துண்டு இருக்குது, அதை எடுத்து என்னுடைய காலை தனியாக எடுத்து வைத்து இரண்டு கால்களையும் கழுவினார்கள். அதுக்கு பிறகு அவங்க அந்த சேரில் உட்காந்தாங்க. அவங்க அந்த பாத்திரத்தில் அந்த பலகையில் கால் வச்சாங்க. நான் அவங்க காலை கழுவினேன். இப்படி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏசப்பா ஒரு காலத்தில் செய்ததை இவர்களும் மாதிரியாக செய்கின்றார்கள். அவங்க காலை கழுவுனா எனக்கு தேவனுடைய அந்த வார்த்தையை நம்ம இன்றைக்கு கை கொள்கிறோம் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, சந்தோஷமாக. ஆண்டவரே, எவ்வளவு என்னை தூத்துக்குடியில் இருந்து இந்த பணகுடிங்கிற ஊர் எவ்வளோ தூரம், இவ்வளோ தூரத்தில் வந்து எப்படியும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுடைய கால்களை நன்றாக கழுவி கழுவின ஆண்டவருடைய கிருபையினால், ஏசப்பா எப்படி இப்படி கழுவிட்டீங்கப்பா, இப்படிப்பா இப்படி கழுவிட்டீங்க, இன்றைக்கி எனக்கு கூட இந்த பாக்கியம் கொடுத்துருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா காலை நல்லா கழுவினேன், என் மனசார கழுவினேன் பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு திருவிருந்து கொடுத்தார்கள். ஏசப்பா அன்றைக்கி தன்னுடைய சீடனை அப்படி தான் சொன்னார், நீ உட்காருப்பா, உன் காலை நான் கழுவணும். ஆனால் இவர் சொல்கிறாரு, ஆஹா கழுவக்கூடாது அப்படின்னு. அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார், அடுத்த வசனம் பாருங்க. அதற்கு யோவான்
அவர் அவர் சீமோன் பே அவர் சீமோன் பேதுருவிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான்.
சீமோன் பேதுரு ம் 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 நீர் என் கால்களை கழுவலாமா? அதில் நீங்கள் எவ்வளோ பெரிய சக்தி உள்ளவங்க, எவ்வளோ நோயாளியை குணமாக்குனீங்க, மரித்தவனை உயிரோடு எழுப்பினீங்க. ஒரு வார்த்தை சொன்னால் போதும் கர்த்தாவே, ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, என் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே.
ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே,
ஒரு வார்த்தை கர்த்தாவே, ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, எங்கள் வாழ்க்கை எல்லாம் செழிப்பாகுமே, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி நூற்றுக்கு அதிபதி சொன்னான்.
சொன்னால்.
நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறார். சொன்ன உடனே அங்கே உயிரோட எந்திரிச்சிட்டான். இன்னைக்கு இவர் எவ்வளோ பெரிய சக்தி உள்ளவர், நோய் பேயெல்லாம் சும்மா அதட்டி தள்ளி வீசிட்டு போறாரு. அவருடைய நடை என்ன, இந்த ஸ்டேட்டஸ் என்ன, என் காலை கழுவுறதுக்கு குனிஞ்சு சீலையை வச்சுக்கிட்டு நிற்கார அப்படின்ட்டு என் காலை கழுவப்படாதுப்பா அப்படின்னு. அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்க.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ம் ம் இப்போ உனக்கு இந்த மேட்ரு தெரியாதுப்பா, ஒரு நாள் உனக்கு தெரியும். ஆ பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும்
பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான்.
என் கால்களை கழுவப்படாது என்றார்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்றார்.
ம் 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 அங்கே பாருங்க, வழக்காடு வழக்காடு மட்டும் நடக்கும். நீர் ஒரு காலம் என் காலை என்ன செய்யக்கூடாது, கழுவக்கூடாது அப்படின்னு இவர் ஃபைட் பண்ணுறாரு. ஆனால் இயேசுப்பா சொன்னாங்க, நீ கழுவலைன்னா உனக்கு எனக்கு என்ன கிடையாது, பங்கு கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் என்ன முடியாது, சகோதரர்களாக நம்ம தேவனுடைய பிள்ளை, நீ என் பிள்ளையுமாக நான் உனக்கு தேவனாக இருக்க முடியாது உன் காலை கழுவலைன்னா. உடனே பேதுரு என்ன சொல்கிறார் அதுக்கு?
அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல,
அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே என் கால்களை மாத்திரமில்லை. இப்போ என்ன சொல்கிறாரு? ஐயா அப்படியா, என் காலை நீங்கள் கழுவலைன்னா உங்களுக்கு எனக்கும் டச் இல்லையா, பங்கு இல்லையா? எப்பா எப்பா என்னப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, எப்பா என் தலை ஆ வாசிமா,
என் கைகளையும் என் தலையையும் கூட கழுவ வேண்டும் என்றான்.
என் கைகளையும் என் தலையும் கூட கழுவ வேண்டும் என்றார்.
கழுவ வேண்டும்.
அப்போ இவர் பார்த்தார், எப்பா காலை மட்டும் இல்லை என் தலையும் கழுவிருங்கப்பா, என் கையையும் கழுவினா கழுவிருங்கப்பா, ஏன்னா உங்களை நான் இனிமேல் விட மாட்டேன், நீங்கள் எனக்கு வேணும். உன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எல்லாம் பரிசுத்தம் பரிசுத்தம், அன்பு, இரக்கம், எல்லாரையும் குணமாக்குறார். ஏழைன்னு கிடையாது, பணக்காரன் கிடையாது, கஷ்டப்பட்டும் கிடையாது, பெரிய நியாயாதிபதிகளும் கிடையாது, நியாயஸ்திரிகள் கிடையாது, என்ன நோய் கிடையாது, பேய் எவனாலும் சரி குணமாக்குனேன். இவ்வளோ பெரிய ஏசப்பாவை எப்படி விடுவேன், எப்படி விடுவேன்? நம்ம இன்னைக்கு விட்டுடலாமா? பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், நான் பின்னோக்க மாட்டேன், எனக்கு இயேசு வேணும், அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் கையும் கழுவிருங்களா, என் தலையும் கொஞ்சம் கழுவிருங்களே ஏசப்பா, ஏன்னா உங்களோட நான் ஐக்கியமாக இருக்கணும்னு விரும்புகிறேன்ப்பா அப்படின்னு சொன்னதை இந்த இடத்துல நம்ம பார்க்கின்றோம். அதற்கு இயேசு இயேசுவனை நோக்கி, முழுகிறவன்
இயேசு அவனை நோக்கி, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாயிருக்கும்,
தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாக இருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாக இருக்கிறான்.
மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாயிருக்கிறான். நீங்களும் சுத்தமாயிருக்கிறீர்கள், ஆகிலும் எல்லாரும் அல்ல என்றார்.
நீங்களும் சுத்தமாக இருக்கிறீர்கள், ஆகிலும் எல்லாரும் அல்ல என்றார். நீங்களும் சுத்தமாக இருக்கிறீர்கள், நீங்கள் முழுவதும் சுத்தமாக தான் இருக்கீங்க, உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை சுத்தமாக இருக்கீங்க. ஆனாலும் உங்களிடத்தில் எனக்கு பங்கு இருக்கணுங்கிறதுக்காக நான் உங்களுடைய கால்களை என்ன செய்கிறேன், கழுவுறேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொன்னார், ஏசப்பா சொன்னார். இன்றைக்கி நம்மகிட்ட அதான் ஆண்டு கேட்கார், நீ பரிசுத்தமாக இருக்கணும், நான் உன்னை பரிசுத்தப்படுத்தணும், நீங்கள் உனக்கு எனக்கு பங்கு இருக்கணும், என் கிட்டவா என் கிட்டவா நான் உன்னை அரவணைச்சிக்கிடுவேன், நான் உன்னை பாதுகாத்துக்கிடுவேன். இன்னொரு அதிகாரம் நம்ம வாசிப்போம். இல்லை லேவியர் ஆகமத்தில் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறு.
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
கர்த்தராகிய நான் ம் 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 ம்
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
அல்லேலூயா. பார்த்தீங்களா எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! நீங்கள் பரிசுத்த, நான் பரிசுத்தமாக இருக்கிற மாதிரி நீங்களும் பரிசுத்தமாக இருக்கணும். அதனால நான் உங்களை மற்ற ஜனங்களை விட்டு நான் உங்களை பிரித்து எடுத்துட்டேன். நான் வந்து என்ன செய்யிட்டேன், உங்களை செலக்ட் பண்ணியிருக்கேன், செலக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் சீடர்கள் பன்னிரெண்டு பேரையும் பார்த்து சொன்னார், உங்கள் காலெல்லாம் நான் கழுவணும், என்கிட்ட உங்களுக்கு பங்கு இருக்கணும். இன்றைக்கி நம்மளை பார்த்து அப்படி தான் கேட்காரு ஏசப்பா. கேட்காங்க, என்ன சொல்கிறாங்க? நான் பரிசுத்தராக இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படிக்கு உங்களை பிரித்து எடுத்தேன். இன்றைக்கி ஏசப்பா நம்மையும் இந்த உலகத்தில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ காட் கிரேஸ். அல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே என்று சொல்லுங்க. நம்மளை தூக்கி எடுத்துட்டார்ல, களையிலிருந்து எடுத்துட்டார்ல, நம்மளை சுத்திகரிச்சிட்டார்ல, பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டார்ல, நோயெல்லாம் குணமாக்கிட்டார்ல, பேயெல்லாம் கிட்ட வராது, தீங்கு துக்கப்படுத்தாது, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவது இல்லை, ஏனெனில் அவன் சங்கரிக்கப்பட்டான். இனிமேல் சாத்தான் வீட்டு வாசலுக்கு வர மாட்டான், உன்னை எட்டி பார்க்க மாட்டான். நோய் கிடையாது, பேய் கிடையாது, சாபம் கிடையாது, தலைமுறை சாபெல்லாம் கிடையாது. ஆயிரம் தலைமுறை இறக்கம்தான். ஜீவன் சுகம் பலன் தீர்க்காயுசு பரிசுத்த வாழ்வு. உன்னை வல்லமையாக எடுத்து பயன்படுத்த போறார். நீ ஷைன் ஆக போற, நீ உயர்த்தப்பட போற. என்ன உன்னை உன்னை பரிசுத்தப்படுத்துறாருல, நீ பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கல, அதனால நீங்கள் ஷைன் பண்ண போறீங்க. அல்லேலூயா. நீங்கள் உயர்த்தப்பட போறீங்க. அதனால் நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படிக்கு உங்களை பிரித்து எடுத்திருக்கிறார். அதனால் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள். அருமையானவர்களே, பாவம் செய்யாதீங்க, கோவப்படாதீங்க, எந்த தவறான பழக்கத்துக்கு போகாதீங்க, தவறான ஆண்களோடு பெண்களோடு உறவுகளை வைக்காதீங்க, வேசித்தனம் பண்ணாதீங்க, விக்கிரக ஆராதனை செய்யாதீங்க, பொருத்தனைகளை ஒழுங்காக செலுத்துங்க, வேதத்தை படியுங்க, ஜெபம் செய்யுங்க, சண்டே சர்வீஸ் போங்க, நல்ல ஒரு ஐக்கியத்துக்குள்ளே இருங்க என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். கடைசியாக ஒரு வசனம் வாசித்து முடிக்கலாம். யோவான் பதினேழாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள், அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன்.
என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள், அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, பிதாட்ட சொல்றாரு, உம்முடையவைகள் யாவும் என்னுடையவைகள், என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள். அப்போ அதான் முக்கோணம். ஃபஸ்ட் வந்து இயேசு, பிதா, இயேசு, நம்ம அப்படி கொண்டு வந்து சேர்த்துடுறாரு. நம்ம மூணையும் ஒன்றா சேர்த்துறாரு. தேவனையும் இயேசுவையும் நம்மையும் ஒன்றா சேர்க்கிறார் ஆண்டவர். என்ன அன்பு! என் கூட சேர்ந்துக்கோ, சேர்ந்துக்கோ, வாங்க, நாங்கள் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம். பிதாவும் நம்மளும் இயேசுவும் ஒன்றா இருக்கலாம். அப்போ வாழ்க்கை வளமாகும், வாழ்க்கை செழிப்பாகும், வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தர் நம்மை அழைக்கின்றார், அழைக்கின்றார். அருமையானவர்களே, இயேசுவை நம்புங்க, இயேசுவா கூட வாங்க, இயேசு மட்டும் போதும் நீங்கள் சொல்லுங்க, இயேசுவை ஆசீர்வதிப்பாங்க. இன்னொரு வசனம் வாசித்து முடிக்கிறேன். யோவான் பதினாலு பதினெட்டு.
நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன்.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன்.
உங்களிடத்தில் வருவேன்.
பாருங்க, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் விட மாட்டேன். ஏனோ தானே நீ ஒரு அனாதையாக போக மாட்டேன். என்ன, நீ ஒன்றும் இல்லாதவங்களாக நீங்கள் போக மாட்டீங்க. உங்களுக்கு எல்லாமே உங்களை சுற்றி இருப்பாங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்கள் உறவினர்கள் உங்களை சுற்றி இருப்பாங்க. நானும் உன் கூட இருப்பேன். நான் உன்னை தனியாக விடவே மாட்டேன். கடைசி வரைக்கும் உன்னை ஆசீர்வதிப்பேன். தாவீதுக்கு அபிஷேக் அபிஷாக்னு ஒரு பெண்ணை கடைசி வரைக்கும் ஆண்டவர் கூட வச்சுருந்தாங்க. அதே போது அதே மாதிரி நமக்கும் மனிதர்களையும் வைப்பார், உங்களுடைய பிள்ளைகளையும் வைப்பார், உங்கள் குடும்பங்களையும் உங்களை சுற்றி பாதுகாக்க வைப்பார். தே இயேசுவும் நம்மோடு கூட இருப்பார். அவர் நம்ம கூட இருந்து திக்கற்றவர்களாக விடாதபடிக்கு பாதுகாத்து எல்லா நன்மைகளையும் தந்து ஜீவன் சுகம் பலன், பிள்ளைகளுக்கு படிப்பா, வேலையா, திருமணமா, குழந்தை பாக்கியமா, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக செய்வாங்க ஏசப்பா. ஏற்ற நேரம் வரும்போது எல்லாம் நடக்கும். நீங்கள் வாழ்த்திருப்பீர்கள், சுகித்திருப்பீர்கள். தேவன் உங்களை திக்கற்றவர்களாக விடவே மாட்டார். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும்.
ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
ஆமென். முடியாது. பார்த்தீங்களா, இயேசு இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது.
ஆமென்.
என் பக்கத்திலே இரு, என் கூடவே இரு. ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்னதுக்காக உங்களுக்கு நன்றிப்பா, நன்றிப்பா. அப்படியாக சொல்லுகிறேன். பேதுரு சொன்னது போல நீங்கள் எங்களை முழுவதும் கழுவ வேண்டும்.
ஆமென்.
எங்களை முழுவதும், எங்களை மட்டும் இல்லை, எங்கள் குடும்பம் முழுவதையும் எங்களை கழுவி பரிசுத்தமாக்கி ஜீவன் சுகம்பலன் தீர்க்காயுசு கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தரைமட்டு தாழ்த்தி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
God bless you.